இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். உன்போல் தலைவர் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றி சரோஜா தேவி அவர்கள், எம்ஜிஆர் என் உடன்பிறவா சகோதரர் என்றால் என் கலை உலக ஆசான் சிவாஜி ஆவார். சிவாஜிக்கு மூச்சே நடிப்புதான். நடிகர் திலகத்தின் இடத்தை சினிமாவில் யாராலும் நிரப்ப முடியாது. அவரே இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்தால் மட்டுமே அந்த இடத்தை நிரப்ப முடியும். நடிப்பை தவிர என் குருவுக்கு வேறு உலகம் தெரியாது. நடிக்க வந்துவிட்டால் செட்டுக்குள்ளேயே இருப்பார். டைரக்டர் பிரேக் சொன்ன பிறகுதான் வெளியே போவார். பெங்களூருவில் பள்ளியில் படித்து வந்த காலம். மனோகரா நாடகம் நடைபெற்றது. தோழிகள் சிலர் சிவாஜி மனோகரனாக நடிக்கிறார், நேருக்கு நேர் அவரது அற்புத நடிப்பை பார்க்க நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது, நீயும் அவசியம் வர வேண்டும் என்று என்னையும் வற்புறுத்தி அழைத்தார்கள். சிவாஜி கணேசன் நடிப்பில் மகத்தான புகழ் பெற்றவர். மிகப்பெரிய இந்தி நட்சத்திரங்கள் கூட அவரை வியந்து பாராட்டுகிறார்கள். சிவாஜி நம் ஊரில் நடிக்கிறார் என்றால் மக்கள் வழக்கத்தை விட அதிகமாகவே கூடுவார்கள். அவரை நேரில் காணும் ஆசை எல்லாருக்கும் சகஜமாக இருக்கும். எனக்கோ கூட்டம் என்றாலே பிடிக்காது. அதனால் என் சிநேகிதிகளிடம், நீங்கள் போங்கள், எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அவருடன் நடிக்கும் வாய்ப்பு கிட்டட்டும் என்றேன். நான் அப்போது விளையாட்டாகச் சொன்னது பிற்காலத்தில் பலிக்கும் என்று நான் நிச்சயம் எதிர்பார்த்தவள் கிடையாது. தங்கமலை ரகசியம் படத்தில் நடிகர் திலகத்துடன் ஒரு சின்ன வசனம் மட்டுமே எனக்கு இருந்தது. சும்மா இரண்டே இரண்டு வார்த்தைகள்தான். வாழ்க்கைக்கு எது மிகவும் முக்கியம், இளமையா அழகா என்று நான் சிவாஜி அண்ணனை பார்த்து கேட்க வேண்டும். மிகப்பெரிய கலைஞரான அவர் முன் அதை பேச முடியாமல் கூச்சத்தில் தவித்தேன். கையும் காலும் தந்தி அடித்தன. இரண்டு சொற்கள் என் வாயிலிருந்து வெளியே வரவில்லை. தைரியமாக பேசுமா என்று சிவாஜி கணேசன் ஊக்கம் தந்த பிறகு சமாளித்து கொண்டு பேசினேன். ஷபாஸ் மீனாவில் நாங்கள் இருவரும் நடித்திருந்தாலும் அவருடன் பழக சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. பாக பிரிவினைக்கு பிறகே நடிகர் திலகத்தின் அன்பையும் ஆசையையும் ஆதரவையும் பெற்றேன். விடிவெள்ளி படத்துக்கு கால்ஷீட் கொடுப்பதில் எனக்கு பட அதிபருடன் சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்தன. சிவாஜியின் மிக நெருங்கிய நண்பர் வேட்டைக்காரன் புதூர் முத்து மாணிக்கம் அவரோட தயாரிப்பு தான் விடிவெள்ளி. அண்ணன் சிவாஜியோ எதிலும் பட்டுக்கொள்ளாமல் அமைதியாக ஒதுங்கியே இருந்தார். சொந்த விருப்பு வெறுப்புகளை மனதில் வைத்துக்கொண்டு அதை படத்தொழிலில் உடன் நடிப்பவர்களிடம் சிவாஜி அண்ணன் எப்போதும் காட்டியது கிடையாது. மனதில் எதையும் துளி கூட வஞ்சம் வைக்காத உயர்ந்த மனிதர். அவரை அரசியல் மேடைகளில் தூற்றியவர்களும் அண்ணனை பற்றி குறை கூறி பேசியவர்களும் சிவாஜியோட படங்களில் நடிச்சிருக்காங்க.
அது பொது ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நானாக மனம் நொந்து போய் யாரை பற்றியாவது அண்ணனிடம் புகார் செய்தால், போனால் போகட்டும் போ, சினிமா உலகமே அப்படித்தான் என்று தொடங்கி சிரித்து சிரித்து பேசி அனுப்பிவிடுவார். யாருடனும் பகையை வளர்க்க விரும்ப மாட்டார். பாகப்பிரிவினை தொடங்கி நான் அவருடன் நடித்த ஒவ்வொரு படமும் எனக்கு நடிப்புக் கல்லூரியில் ஒவ்வொரு வகுப்பாகும். என்னிடம் ஏதாவது திறமை இருந்தால் சினிமாவில் நான் நடப்பது முதல் நடிப்பது வரை எனக்கு சொல்லிக் கொடுத்த வழிகாட்டி சிவாஜி அண்ணன் தான். சிவாஜியின் கூட்டு குடும்பம் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். எந்த வீட்டிலும் இல்லாத அம்சம். ஞாயிற்றுக்கிழமையானால் அவங்க வீட்டு டைனிங் டேபிளில் அறுபது பேர் அமர்ந்திருப்பார்கள். அத்தனை பேர்களுக்கும் மருமகள்களே பரிமாறுவார்கள். ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒன்ஸ் மோர் படத்தில் நானும் சிவாஜியும் நடித்தோம். அண்ணனோட மறுபடியும் நடிக்கிறோம் என்றதும் சந்தோஷமாக இருந்தது. பழைய நினைவுகள் மொத்தமாக மனசில் வந்து அலையலையாய் மோதியது. காலை ஏழு மணிக்கு கால் சீட் கொடுத்திருந்தார்கள். ஆறே முக்கால் மணிக்கெல்லாம் மேக்கப்போட செட்டில் உட்கார்ந்திருப்பார். நாங்கள் பெண்கள் மேக்கப் போட்டு முடிய எப்போவுமே காலதாமதமாகும். அதில் கொஞ்சம் கூடுதலாக லேட்டாகிடுச்சுன்னா முறைக்கிற மாதிரி ஒரு பார்வை பார்ப்பார். அதனாலேயே சிவாஜி செட்டுக்கு வந்துட்டார்னா நாங்கள் மேக்கப்காரரை சீக்கிரம் சீக்கிரம்னு அவசரப்படுத்தி இருக்கோம். சிவாஜி கிட்ட என் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை மனம் விட்டு பேசியிருக்கிறேன். பல சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரோட மனைவி கமலாமா, பொண்ணுங்க உட்பட ஒட்டுமொத்த குடும்பமும் என் மேலே தனிப்பாசம் வச்சுருந்தாங்க. அண்ணன் காலத்துக்கு பிறகும் அது மாறாமல் தொடருது. சில நேரம் நாங்கள் லேடிஸ் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அந்த சமயம் சிவாஜி வந்துட்டார்னா, என்ன மாதர் மன்றமா, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, அப்போ நான் போயிடுறேன்னு கிண்டல் பண்ணுவார். என் வாழ்க்கை திறந்த புத்தகம், அதில் ரகசியம் எதுவும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என் கணவர் என்னை தவிக்க விட்டு விட்டு போய்விட்டார். என்னை விதவை கோலத்தில் காண சிவாஜி விரும்பவில்லை. நான் சரோஜாவை பார்க்க மாட்டேன், அவள் நெற்றியில் குங்குமம் இல்லை என்று சில ஆண்டுகள் என்னை பார்க்காமலேயே தவிர்த்தார். நானாக மனதை தேற்றிக்கொண்டு அவரை சென்று பார்த்தேன். கடைசி காலம் வரையில் அண்ணனுடன் பேசிக் கொண்டிருந்தேன். ஒன்ஸ் மோர் ஷூட்டிங் முதல் நாள் லஞ்ச் பிரேக்கில் சிவாஜி என்னிடம், சரோஜா, நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு வந்திருக்கு, நீயும் இப்போ என் கூட சாப்பிட்ற என்றார். இல்லைனே, எனக்கு தனியாக மீல்ஸ் வரும் என்றேன். நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. சிவாஜி வீட்டு சாப்பாட்டை அவருடன் எத்தனை நாள் சாப்பிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு புதுசாக என்ன வந்துச்சு? ஒருவேளை கால இடைவெளி என்னை இந்த வார்த்தையை பேச வைத்து விட்டதோ? அப்போது சிவாஜி என்னிடம், சரோஜா, நமக்கு வேண்டியவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தராக போயிட்டே இருக்காங்க, பாத்தியா பாலையா அண்ணன் சகஸ்ரநாம். அப்போது சிவாஜி என்னிடம், சரோஜா, நமக்கு வேண்டியவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தராக போய்கிட்டே இருக்காங்க, பாத்தியா பாலையா அண்ணன், சகஸ்ரநாமம், ராதா அண்ணன்லேருந்து இப்போ எம்ஜிஆர் அண்ணன் வரை போயாச்சு. நம்மள கூட இப்போ நான், பப்பி, நீனு கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். நம்மளை யார் முந்துறோம்னு நமக்கே தெரியாது. இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக அனுசரணையாக இருப்போம் அப்படின்னு சொன்னார். சிவாஜி அப்படி சோகம் பொங்க வருத்தமாக சொன்னதும் எனக்கு கண் கலங்கிற்று.
அவராலையும் மேற்கொண்டு எதுவும் பேச முடியாமல் நாக்கு தழுதழுத்து போச்சு. எனக்காக சிவாஜியோட சாப்பாடு கேரியர் பிரிக்காமலேயே இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்ச நேரம் கழித்து அண்ணன் மறுபடியும் என்னை தன்னோட சாப்பிட வற்புறுத்தினார். சரோஜா, உனக்கு லஞ்ச் எப்போ வரும்? உங்களோடையே சாப்பிட்றேன் அண்ணே என்று சொல்லி அவருடனேயே மதிய உணவை பகிர்ந்து கொள்ள உட்கார்ந்தேன். இழப்பு என்பது காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து கொண்டாலும் தனது நண்பர்களின் இழப்பு அவரை எத்தனை தூரம் பாதித்து இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு ஒன்ஸ் மோர் ஷூட்டிங்கில் சிவாஜி வீட்டு சாப்பாடு தான் தினமும் எனக்கு.